கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். எஸ்றா மூன்றாம் அதிகாரம் வசனம் ரெண்டின் கடைசி பகுதியை வாசிப்போம். இஸ்ரவேலருடைய தேவனின் பலிபீடத்தை கட்டினார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு தலைமுறை வரைக்கும் பாபிலோனிலே அடிமைகளாக இருந்து கோரேசின் ராஜாவின் மூலம் ஒரு விடுதலையை பெற்று அவர்கள் முதலாவது தங்களுடைய சொந்த நாட்டுக்கு வந்த உடனே அவர்கள் பலிபீடத்தை கட்டினார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏன்னா பலிபீடம் அங்கே பலி செலுத்தப்படாமல் அங்கே தீக்கரையாக்கப்பட்டு அந்த பலிபீடங்கள் மறைக்கப்பட்டு அந்த பலிபீடங்கள் புதைக்கப்பட்டு அந்த பலிபீடங்கள் உடைக்கப்பட்டு தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமையில் அந்த பலிபீடம் இருந்துச்சு. ஆகையால முதலாவது அவர்கள் தேவனுடைய பலிபீடத்தை கட்டினார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் தெரியுங்களா? உன் இருதயமாகிய தேவனுடைய பலிபீடம் எப்படி இருக்கிறது என்று நம்மளை பார்த்து கேட்கிறார். உங்கள் இருதயமாகிய தேவனுடைய பலிபீடம் எப்படிங்க இருக்குது? அது சாம்பல அடைஞ்சிருக்கிறதா? இல்லை அந்த பலிபீடம் உடைஞ்சு போய் கிடக்குதா? இல்லை அந்த பலிபீடம் சத்துருவினாலே உடைக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை அந்த பலிபீடம் இருக்குது ஆனால் பயனில்லாமல் இருக்கிறதா? எப்படி இருக்கிறது? ஆண்டவர் அதை தான் நம்மளை பார்த்து கேட்கிறார். இன்னைக்கு அநேக நேரத்தில் நாம் பலர் ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் உன் இருதயமாகிய பலிபீடம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து கவலைப்படுறதில்லை. ஆலயத்துக்குள்ளே போகிறோம், ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், பாட்டு பாடுறோம், வர்ஷிப் நடத்துகிறோம், பிரசங்கம் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் உங்கள் இருதயமாகிய பலிபீடம் எப்படி இருக்கிறது? அது எரிந்து கொண்டிருக்கிறதா? அங்கே இருந்து நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கொண்டிருக்கிறீர்களா? அங்கே ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்தி எத்தனை நாட்கள் ஆனது? அந்த பலிபீடத்துக்கு முன்பாக சென்று உன்னை அர்ப்பணித்து எத்தனை நாட்கள் ஆகிறது? அந்த பலிபீடத்திற்கு முன்பாக சென்று உன் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து எத்தனை நாட்கள் ஆகிறது? ஆண்டவரை தேடி எத்தனை நாட்கள் ஆகிறது? ஆண்டவரை துதித்து எத்தனை நாட்கள் ஆகிறது? ஆண்டவருக்கு உன்னுடைய நன்றி பலிகளை செலுத்தி எத்தனை நாட்கள் ஆகிறது? அன்பு தேவ பிள்ளைகளே, உன் பலிபீடம் எப்படி இருக்கிறது? இந்த காலை வேளையில எப்படி இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் நம்மளை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் பலிபீடத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க விரும்புகிறேன். இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ கூட்டங்களுக்கு ஓடி ஓடி போகிறோம், பல பைபிள் ஸ்டடிக்கு போகிறோம், சண்டே சர்வீஸுக்கு போகிறோம், பல மீட்டிங்ஸுக்கு, எக்ஸ்ட்ரா மீட்டிங்ஸ்க்கெல்லாம் போகிறோம். ஆனாலும் உன் இருதயமாகிய பலிபீடம் இன்னும் சாம்பலாவே கிடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உன் பலிபீடத்தை இன்னும் நீ செப்பனை இடலை, இன்னும் நீ கட்டலை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் பலிபீடம் எப்படி இருக்குன்றத இன்னைக்கு உணர்ந்து பார்த்து அதை மறுபடியும் கட்டு. அப்பொழுது அந்த அக்கினி எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு பலிபீடம் எவ்வளோ முக்கியமானது தெரியுங்களா கிறிஸ்தவ வாழ்க்கையில்? அந்த பலிபீடம் தேவனுடைய தேவன் தங்குகிற அந்த இடமாக இருக்கிறது. அந்த இடத்திலே, இருதயமாகிய இடத்துல அவரை நாம் துதிப்பது, பாடுவது, அவருக்காக ஆராதிப்பது அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகையால் நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய பலிபீடத்தை சரிப்படுத்துகிற, என்னுடைய பலிபீடத்தை நான் கட்ட விரும்புகிறேன், அதை தேடி கண்டுபிடிக்க விரும்புகிறேன், அதை ஆண்டவரே முழுவதும் ஆண்டவரே உமக்காக பயன்படுத்த விரும்புகிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு அநேகருடைய பலிபீடங்கள் சாம்பலா இருக்கிறது, அது புழுதியா மாறிடுச்சு, அது பயனில்லாததா இருக்கிறது. அங்கே ஆண்டவரே மனிதர்களும் ஆண்டவரே அநேக பேய் பிசாசுக்களும் அநேக தீய பழக்கங்களும் ஆண்டவரே அங்கே குடிகொண்டு இருக்கிறது. ஆண்டவரே ஒரு முறை அதை சுத்திகரிங்க ஆண்டவரே. அந்த பலிபீடத்தில் நீங்க மட்டும்தான் இருக்கணும், நீங்க மட்டும்தான் போற்றப்படணும். அந்த இருதயமாகிய பலிபீடத்தில் நீங்க சிங்காசனம் போட்டு அமர்ந்திருங்க ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே உமக்கான இடமாக இதை மாற்றிக்கொள்வீராக. என்னை தருகிறேன், என் பலிபீடத்தை சீர்படுத்தும், சிறப்படுத்தும். எந்த பலிபீடத்தில் எப்போதும் அக்கினி எரிந்து கொண்டிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.